வணக்கம். இன்றைக்கி தொழில்முறை திறனறிவு தேர்விலிருந்து ஒரு சில கொஷின்ஸை பார்ப்போம். கொஷின்ஸ் நம்பர் ஒன்னாக பாருங்கள். இன்ஜெக்டரில் இருக்கும் அதிகப்படியான எரிபொருளை டீசல் டேங்கிற்கு எடுத்து செல்வது டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்ஜெக்டரில் இருக்கும் அதிகப்படியான எரிபொருளை டீசல் டேங்கிற்கு எடுத்து செல்வது டேஷ். ஆப்ஷன் பாருங்கள். Option A lift pump, option B உயர் அழுத்த system, option C diesel filter, option D overflow pipe. Answer வந்து ஆப்ஷன் டி ஓவர்ஃப்ளோ பைப். எழுபத்தி ரெண்டாவது கொஷின் பாருங்கள். என்ஜின் சக்தியை டிஃப்ரென்ஷியல் டேஸுக்கு திருப்பி விடுகிறது. என்ஜின் சக்தியை டிஃப்ரென்ஷியல் டேஸுக்கு திருப்பி விடுகிறது. எவ்வளோ டிகிரிக்கு திருப்பி விடுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அறுபது டிகிரி, ஆப்ஷன் பி முப்பது டிகிரி, ஆப்ஷன் சி தொண்ணூறு டிகிரி, ஆப்ஷன் டி நூற்றி எண்பது டிகிரி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தொண்ணூறு டிகிரி. என்ஜின் சக்தியை டிஃப்ரென்ஷியல் தொண்ணூறு டிகிரிக்கு திருப்பி விடுகிறது. எழுபத்தி மூணாவது கொஷின் எழுபத்தி மூணாவது கொஷின் பாருங்கள். ஸ்டியரிங் வீல் வாகனத்தின் முன் சக்கரங்கள் திருப்புவதற்கு தேவையான இயக்கத்தை ஓட்டுநரிடம் இருந்து பெற்று டேஷ் வழியாக ஸ்டியரிங் கியருக்கு கொடுக்கிறது. ஸ்டியரிங் வீல் வாகனத்துடைய முன் சக்கரங்கள் திருப்புவதற்கு தேவையான இயக்கத்தை ஓட்டுநரிடம் இருந்து பெற்று டேஷ் வழியாக ஸ்டியரிங் கியருக்கு கொடுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A steering gear box, steering option B steering column, option C steering wheel, option D steering lever. Answer வந்து ஆப்ஷன் பி ஸ்டியரிங் காலம். எழுபத்தி நாலு, சிறு ரக வாகனங்களில் நான்கு ஸ்ட்ரோக் டேஷ் என்ஜின்களும் உபயோகப்படுத்தப்படுகிறது. சிறு ரக வாகனங்களில் நான்கு ஸ்ட்ரோக் டேஷ் என்ஜின்களும் உபயோகப்படுத்தப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆறு சிலிண்டர், ஆப்ஷன் பி மூணு சிலிண்டர், ஆப்ஷன் சி நாலு சிலிண்டர், ஆப்ஷன் டி ரெண்டு சிலிண்டர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நான்கு சிலிண்டர். எழுபத்தி அஞ்சாவது கொஷின் பாருங்கள். டாடா வாகனத்தில் கியர் பாக்ஸில் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு. டாடா வாகனத்துடைய கியர் பாக்ஸில் ஆயில் நிரப்புற கொள்ளளவு எவ்வளோ லிட்ரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஏழு புள்ளி அஞ்சு லிட்டர், ஆப்ஷன் பி ஆறு புள்ளி அஞ்சு லிட்டர், ஆப்ஷன் சி பத்து புள்ளி அஞ்சு லிட்டர், ஆப்ஷன் டி பதினஞ்சு புள்ளி மூணு லிட்டர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஏழு புள்ளி அஞ்சு லிட்டர் கொள்ளளவு தான் நிரப்ப முடியும். எழுபத்தி ஆறு, இரவு நேரங்களில் பயணிகள் வாகனத்தின் தடத்தை அறிய டேஷ் லைட் உதவுகிறது. இரவு நேரங்களில் பயணிகள் வாகனத்துடைய தடத்தை அறிய டேஷ் லைட் உதவுகிறது. Option A indicator light, option B brake light, option C route board light, option D மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் வந்து option C route board light. எழுபத்தி ஏழாவது கொஷின் பாருங்கள். இண்டிகேட்டர் லைட் டேஸுக்கு பயன்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வாகனம் திரும்பும் திரு திரும்ப போகும் பாதையை மற்ற வாகன ஓட்டுநர்களுக்கு தெரிவிக்க, ஆப்ஷன் பி வாகனம் வேகமாக செல்ல போவதை மற்ற வாகன ஓட்டுநர்களுக்கு தெரிவிக்க, ஆப்ஷன் சி வாகனம் நிறுத்தப் போவதை மற்ற வாகன ஓட்டுநர்களுக்கு தெரிவிக்க, ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ வாகனம் திரும்ப போகும் பாதையை மற்ற வாகன ஓட்டுநர்களுக்கு தெரிவிக்க.
எழுபத்தி எட்டு சைக்கிள் சஸ்பென்ஸில் நுண்ணிய அதிர்வுகளை தாங்கிக் கொள்வதற்காக டேஸ் பொருத்தப்பட்டுள்ளது. சைக்கிள் சஸ்பென்ஸில் நுண்ணிய அதிர்வுகளை தாங்கிக் கொள்வதற்காக டேஸ் பொருத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஸ்பி ஸ்ப்ரிங்கள், ஆப்ஷன் பி ஸ்ப்ரிங் புஷ்கள், ஆப்ஷன் சி ஸ்ப்ரிங் பின்கள், ஆப்ஷன் டி ஷாக் அப்சார்பர் அப்சார்பர்கள். ஆன்சர் வந்து எழுபத்தி எட்டுக்கு ஆப்ஷன் டி ஷாக் அப்சார்பர்கள். சைக்கிள் சஸ்பென்ஸில் நுண்ணிய அதிர்வுகளை தாங்கிக் கொள்வதற்காக டேஸ் பொருத்தப்பட்டுள்ளது. ஆப்ஷன் ஏ ஸ்ப்ரிங்குகள், ஆப்ஷன் பி ஸ்ப்ரிங் புஷ்கள், ஆப்ஷன் சி ஸ்ப்ரிங் பின்கள், ஆப்ஷன் டி ஷாக் அப்சார்பர்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஷாக் அப்சார்பர்கள். எழுபத்தி ஒம்பது பிஎஸ் ஃபோர் வாகனங்களில் டேஷ் சிஸ்டம் பயன்படுத்தப்படுகிறது. பிஎஸ் ஃபோர் வாகனங்களில் டேஷ் சிஸ்டம் பயன்ப பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A fire diesel control system, option B electronic diesel control system, option C electronic எரிபொருள் control system, option D electronic engine control system. Answer வந்து option B electronic diesel control system. B S four வாகனங்களில் எலக்ட்ரானிக் டீசல் கண்ட்ரோல் சிஸ்டம் தான் பயன்படுத்தப்படுகிறது. எண்பதாவது கொஸ்டின், டீசல் ஃபில்டரில் டேஷ் ஃபில்டர்கள் உள்ளன. டீசல் ஃபில்டரில் டேஷ் ஃபில்டர்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ரெண்டு ஃபில்டர், ஆப்ஷன் பி மூன்று ஃபில்டர், ஆப்ஷன் சி ரெண்டு பேப்பர் ஃபில்டர், ஆப்ஷன் டி ரெண்டு ஃப்ளோ ஃபில்டர். எண்பதுக்கு சி ஆன்சர் தான் கரெக்டு, ரெண்டு பேப்பர் ஃபில்டர். டீசல் ஃபில்டரில் ரெண்டு பேப்பர் ஃபில்டர்கள் இருக்குது. ஒரு என்ஜினை டேஷ் பகுதியாக பிரிக்கலாம். அஞ்சு, ஆறு, மூணு, ரெண்டு. எத்தனை பகுதிகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி மூன்று பகுதிகளாக. ஒரு என்ஜினை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். டேஷ் என்ஜின் உயவு செய்வதற்கு தேவையான என்ஜின் ஆயில் சேமித்து வைக்கப்படுகிறது. Option A crank casing, option B crank shaft, option C piston, option D மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் வந்து option A crank casing. Crank casing engine உயவு செய்வதற்கு தேவையான என்ஜின் ஆயில் சேமித்து வைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆறு சிலிண்டர்கள் உள்ள என்ஜின்களில் டேஷ் இன்லெட் வாயுகள் உள்ளன, இன்லெட் வால்வுகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறு சிலிண்டர்கள் இருக்கிற என்ஜினில் டேஷ் இன்லெட் வால்வுகள் இருக்குது. ஆப்ஷன் ஏ பன்னெண்டு, ஆப்ஷன் பி ஆறு, ஆப்ஷன் சி இருபத்தி நாலு, ஆப்ஷன் டி பதினெட்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஆறு. ஆறு சிலிண்டர்கள் உள்ள என்ஜின்களில் ஆறு இன்லெட் வால்வுகள் உள்ளன. எண்பத்தி நான்கு ஸ்பார்க் பிளக்குகள் டேஷ் தருகிறது. ஸ்பார்க் பிளக்குகள் டேஷ் தருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து டி தான் கரெக்டான ஆன்சர். பெட்ரோல் காற்று கலந்த கலவை எரிவதற்கு தேவையான மின் பொறிகளை தருகிறது. ஸ்பார்க் பிளக்குகள் பெட்ரோல் காற்று கலந்த கலவை எரிவதற்கு தேவையான மின் பொறிகளை தருகிறது.
எண்பத்தி அஞ்சு, டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Kolkata, option B Chennai, option C Jamshedpur, option D Delhi. Answer வந்து சி ஜாம்ஷெட்பூர். டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் எங்கே இருக்குது? ஜாம்ஷெட்பூர். எண்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். போக்குவரத்து நெரிசல் உள்ள திசையில் சென்று கொண்டிருக்கும் வாகனங்கள் தேவைப்படும் பொழுது கலப்பு கோடுகளை தாண்டி கொள்ளலாம் என்பதை தெரிவிக்க கலப்பு கோடுகள் டேஸ் வரையப்பட்டிருக்கும். போக்குவரத்து நெரிசல் இருக்கிற திசையில் போயிட்டுருக்கிறப்ப வாகனங்கள் தேவைப்படும் பொழுது கலப்பு கோடுகளை தாண்டி கொள்ளலாம் என்பதை தெரிவிக்க கலப்பு கோடுகள் எப்படி வரையப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ முதலில் தொடர்ச்சியாக உள்ள கோடும் அடுத்ததாக விட்டு விட்டு உள்ள கோடும். ஆப்ஷன் பி ரெண்டும் தொடர்ச்சியாக உள்ள கோடும். ஆப்ஷன் சி முதலில் தொடர்ச்சியாக உள்ள கோடும் அடுத்ததாக தொடர்ச்சியாக உள்ள கோடும். ஆப்ஷன் டி முதலில் விட்டு விட்டு உள்ள கோடும் அடுத்ததாக தொடர்ச்சியாக உள்ள கோடும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி முதல்ல விட்டு விட்டு இருக்கும், அடுத்து தொடர்ச்சியாக இருக்கும். அப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? வாகனங்களை தாண்டி செல்லலாம். எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், கலப்பு கோடுகள் எந்த வர்ணத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வெள்ளை அல்லது மஞ்சள், ஆப்ஷன் பி வெள்ளை அல்லது பச்சை, ஆப்ஷன் சி வெள்ளை அல்லது கருப்பு, ஆப்ஷன் டி வெள்ளை அல்லது சிவப்பு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ வெள்ளை அல்லது மஞ்சள். கலப்பு கோடுகள் வெள்ளை அல்லது மஞ்சள் வர்ணத்தில் இருக்கும். எண்பத்தி எட்டு, ஆறு தடச்சாலைகளில் சாலையின் இடப்பகுதி டேஸ் தடங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஆறு தடச்சாலைகளில் சாலையுடைய இடது பகுதி டேஸ் தடங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இரண்டு, ஆப்ஷன் பி மூன்று, ஆப்ஷன் சி நான்கு, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஆறு தடச்சாலைகளில் சாலையோடைய இடைய இடப்பகுதி வந்து இடது பகுதி வந்து மூன்று தடங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. எண்பத்தி ஒம்பது, போக்குவர போக்குவரத்து வாகனத்தின் பதிவு அடையாளங்கள் எந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. போக்குவரத்து வாகனத்துடைய பதிவு அடையாளம் எந்த நிறத்தில் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மஞ்சள் நிற பின்னணியில் ஆப் கருப்பு நிறத்தில் எண்ணும் எழுத்தும், மஞ்சள் நிற பின்னணி கருப்பு நிறத்தில் எண்ணும் எழுத்தும். ஆப்ஷன் பி வெள்ளை நிற பின்னணி கருப்பு நிறத்தில் எண்ணும் எழுத்தும். ஆப்ஷன் சி மஞ்சள் நிற பின்னணி வெள்ளை நிறத்தில் எண்ணும் எழுத்தும். ஆப்ஷன் டி கருப்பு நிற பின்னணி வெள்ளை நிறத்தில் எண்ணும் எழுத்தும் இருக்கும் அப்படின்னு கே சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ மஞ்சள் நிற போர்டு பின்னணி கருப்பு நிறத்தில் எண்ணும் எழுத்தும் இருக்கும். தொண்ணூறாவது கொஸ்டின் பாருங்கள். போக்குவரத்து சின்னங்களை கடைபிடித்தல் எந்த விதியின் கீழ் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. போக்குவரத்து சின்னங்களை கடைபிடிக்கிறது எந்த விதியின் கீழ் வரும்? ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு மோட்டார் வாகன விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது விதி முந்நூற்றி எண்பத்தி எட்டு. இல்லை விதி முந்நூற்றி எண்பத்தி ஒம்போதா, விதி நானூற்றி பதினொன்னா, விதி நானூற்றி ஒம்போதா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தமிழ்நாடு மோட்டார் வாகன விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது விதி நானூற்றி பதினொன்றுக்கு கீழே தான் போக்குவரத்து சின்னங்களை கடைபிடிக்கிறது வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி.
விதி நானூற்றி பதினொன்று. மஞ்சள் விளக்கு மட்டும் எரிந்தால் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பச்சை வரப்போகிறது, ஆப்ஷன் பி புறப்பாடு, ஆப்ஷன் சி நில், ஆப்ஷன் டி சிகப்பு வரப்போகிறது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சிகப்பு வரப்போகிறது. மஞ்சள் விளக்கு மட்டும் எரிந்தால் சிகப்பு வரப்போகிறது என்பதை குறிக்கும். தொண்ணூற்றி ரெண்டு, மோட்டார் சைக்கிள்களின் உச்ச வேக அளவு டேஸ் கிலோமீட்டர் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஐம்பத்தஞ்சு, ஆப்ஷன் பி ஐம்பது, ஆப்ஷன் சி அறுபத்தஞ்சு, ஆப்ஷன் டி அறுபது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஐம்பது கிலோமீட்டர். தொண்ணூற்றி மூணு, முதல் கியரில் வாகனம் மணிக்கு டேஸ் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். ஃபஸ்ட்டு கியரில் இருக்கிறப்ப வாகனம் வந்து எவ் மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இருபது டு முப்பது, ஆப்ஷன் பி எட்டு டு பன்னெண்டு, ஆப்ஷன் சி ஜீரோ டு எட்டு, ஆப்ஷன் டி ஜீரோ டு அஞ்சு. தொண்ணூற்றி மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஜீரோ டு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். தொண்ணூற்றி நாலு, வலது திருப்பத்தில் வாகனத்தை பின்புறம் செலுத்தும் போது முன்னால் இடம் இருந்தால் வாகனத்தை திருப்பும் போது பின் சக்கரத்திற்கும் வலது சாலை முனைக்கும் இடையே டேஸ் இடைவெளி இருக்க வேண்டும். வலது திருப்பத்தில் வாகனத்தை பின்புறமாக நம்ம செலுத்தும் போது முன்னால் இடம் இருந்தால் வாகனத்தை திருப்பும் போது பின் சக்கரத்திற்கும் வலது சாலை முனைக்கும் இடையே டேஸ் இடைவெளி இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் ஏ ஜீரோ புள்ளி ஏழு மீட்டர், ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர், ஒன் ஒரு மீட்டர், ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஜீரோ புள்ளி ஏழு மீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். Answer option A. தொண்ணூற்றி அஞ்சு, மாட்டு வண்டிகளின் அருகில் சென்று டேஷ் தவிர்க்க வேண்டும். மாட்டு வண்டிகளுக்கு பக்கத்தில் போனால் டேஷ் தவிர்க்க வேண்டும். ஆப்ஷன் ஏ பிரேக் பிடிப்பதை, ஆப்ஷன் பி ஹாரன் அடிப்பதை, ஆப்ஷன் சி ஆக்சலேட்டர் உபயோகப்படுத்துவதை, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஹாரன் அடிப்பதை நம்ம தவிர்க்கணும். தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். எரிபொருள் ஒழுகாமல் இருக்க டேஷ் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஆப்ஷன் ஏ இன்செக்டர்கள், ஆப்ஷன் பி வாகனம், ஆப்ஷன் சி எரிபொருள், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஆன்சர் வந்து இன்செக்டர்கள் நல்ல நிலையில் இருக்கணும். எரிபொருள் ஒழுகாமல் இருக்க இன்செக்டர்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. தொண்ணூற்றி ஏழு, ஓட்டுநர் எப்பொழுதும் பணியாற்ற புறப்படும் போது டேஷ் செல்ல வேண்டும். ஓட்டுநர் எப்பொழுதும் பணியாற்ற புறப்படும் போது டேஷ் செல்ல வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நம்பிக்கை, ஆப்ஷன் பி பக்தியுடன், ஆப்ஷன் சி மன நிறைவுடன், ஆப்ஷன் டி மனச்சோர்வுடன். ஆன்சர் வந்து ஆப்ஷன் தொண்ணூற்றி ஏழுக்கு வந்து ஆப்ஷன் சி மன நிறைவுடன். ஓட்டுநர் எப்பொழுதும் பணியாற்ற புறப்படும் போது மன நிறைவுடன் செல்ல வேண்டும். தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு வண்டியை முந்தி செல்லும் போது டேஷ் மற்றும் டேஷ் பாதுகாப்பு முறையை கடைபிடிக்க வேண்டும். ஒரு வண்டியை முந்தி செல்லும் போது டேஷ் மற்றும் டேஷ் பாதுகாப்பு முறையை கடைபிடிக்க வேண்டும். Option A M S M P S L, option B M S M P S M, option C M S M P L F, option D M S M P S I.
தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டினுக்கு வந்து answer option A M S M P S L அப்படின்ற முறையை கடைபிடிக்க வேண்டும். தொண்ணூற்றி ஒம்பது, ஆக்சலேட்டர் பெடலை தளர்த்தும் பொழுது என்ஜின் டேஸ் ஆக செயல்படுகிறது. ஆக்சலேட்டர் பெடலை நம்ம தளர்த்தும் பொழுது என்ஜின் டேஸ் ஆக செயல்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A accelerator, option B pedal, option C clutch, option D brake. Accelerator பெடலை தளர்த்தும் பொழுது என்ஜின் டேஸ் ஆக செயல்படுகிறது. Option A accelerator, pedal, clutch, brake. Answer வந்து ஆப்ஷன் டி பிரேக். ஆக்சலேட்டர் பெடலை நம்ம தளர்த்தும் பொழுது என்ஜின் வந்து பிரேக்காக செயல்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வாகனம் நிறுத்தும் தூரம் சாலையின் டேஸ் பொறுத்து மாறுபடுகிறது. வாகனம் நிறுத்தும் தூரம் சாலையோடைய டேஸ் பொறுத்து மாறுபடுகிறது. ஆப்ஷன் ஏ தூரம், ஆப்ஷன் பி தன்மை, ஆப்ஷன் சி இடைவெளி, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. வாகனம் நிறுத்தும் தூரம் சாலையுடைய தன்மையை பொறுத்து மாறுபடுகிறது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸாக நம்ம பார்ப்போம்.
பண்ணணும்னா இந்த நம்பர் தான் என்னோட ஜிபே, ஃபோன்பே நம்பராக இருக்குது. பேமெண்ட் பண்ணுற அட்ரஸ் போட்டுவிட்டீங்கன்னா இன்றைக்கே கொரியர் அனுப்பிச்சி விட்றேன்.